வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்த நடிகர் பாக்யராஜ் கவனமீர்த்த முக்கிய நிகழ்வு.
கவனம்
அப்படி எதற்காக நடிகர் பாக்யராஜ் அவர்கள் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 3 மாதங்களே இருக்கும் நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக தேர்தலை மையப்படுத்தி பல்வேறு கட்சிகளில் உள்ள முக்கிய புள்ளிகள் மாற்றுக் கட்சிகளில் இணைந்து வருகின்றன. அந்த வகையில் தற்போது ஆளும் கட்சியான திமுகவில் தான் தொடர்ந்து பல்வேறு முக்கிய புள்ளிகள் இணைந்து வருகின்றன.
அந்த இதனால்
ஆனால் தினமும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது ஒவ்வொரு சந்திப்புகளும் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
என்ன
இந்நிலையில் நேற்றைய தினம் திடீரென நடிகர் பாக்யராஜ் அவர்கள் தனது மனைவி நடிகை பூர்ணிமாவோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே சென்று முதலமைச்சரை சந்தித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது அரசியலில் அதிக நாட்டம் கொண்டுள்ள நடிகர் பாக்யராஜ் அவர்கள் தேர்தல் சமயத்தில் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
எம்ஜிஆர்
எம்ஜிஆரின் தீவிர ரசிகரான பாக்யராஜ் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அதிமுகவில் இணைந்து தேர்தல் பணிகளில் ஈடுபட்டார்.
பின்னர்
அந்த கட்சியிலிருந்து வெளியேறி சொந்த கட்சியாக எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற புதிய கட்சியை துவக்கினார் நடிகர் பாக்யராஜ்.
பின்னர்
நாளடைவில் அந்த கட்சியை கலைத்துவிட்டு திமுக கட்சியில் சேர்ந்தார் பாக்யராஜ் அவர்கள்.
இப்படிப்பட்ட
நிலையில் நேற்றைய தினம் நடிகர் பாக்யராஜ் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறார்.
அதாவது
அது அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாது இந்திய திரையுலகிலேயே திரைக்கதை மன்னன் என்கின்ற பட்டத்திற்கு சொந்தக்காரராக பாராட்டப்படுபவர் இயக்குனரும் நடிகருமான கே பாக்யராஜ் அவர்கள்.
அந்த வகையில்
வகையில் நடிகர் பாக்யராஜ் அவர்கள் சினிமாவில் கால் பதித்து 50 ஆண்டுகளாகிறது.
இதனால்
இதை கொண்டாடும் விதமாக வரும் ஜனவரி 7ஆம் தேதி அவரது பிறந்தநாளில் சென்னை கலைவாணர் அரங்கில் பாராட்டு விழா நடைபெறவுள்ளது.
இதில்
சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று நடிகர் பாக்யராஜ் அவர்கள் ஆசைப்படுகிறார்.
அதன்படி
அப்படிதான் நேற்றைய தினம் தன்னுடைய மனைவி நடிகை பூர்ணிமாவோடு சேர்ந்து நடிகர் பாக்யராஜ் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே சென்று அழைப்புதலை முதலமைச்சரிடம் வழங்கி இதற்காக அழைப்பு விடுத்துள்ளார்.
இதற்கான இந்த
அழைப்புதலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களோடு இணைந்து பெற்றுக்கொண்டார்.
மேலும்
இந்த விழாவில் கண்டிப்பாக தான் கலந்து கொள்வதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடிகர் பாக்யராஜிடம் உறுதியளித்திருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த நிகழ்வில்
நிகழ்வில் திரையுலகைச் சேர்ந்த நடிகர்கள் ரஜினி, கமலஹாசன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதற்கிடையே
மிக விரைவில் தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் அரசியலில் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ள நடிகர் பாக்யராஜ் அவர்கள் திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த முறை
நடிகர் பாக்யராஜ் அவர்கள் சினிமாவுக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆகும் நிலையில் அதை கொண்டாடும் விதமாக வரும் ஜனவரி 7ஆம் தேதி அவரது பிறந்த நாளில் கலைவாணர் அரங்கில் அவருக்கு பாராட்டு விழா நடைபெற உள்ள இந்த நிகழ்வு பற்றியும், விழாவில் கண்டிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள்தான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணி அழைப்புதலை நடிகர் பாக்யராஜ் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்து வழங்கியுள்ள இந்த நிகழ்வு பற்றியும், நேரத்தில் பிஸியான ஷெடியூலுக்கு மத்தியிலும் இந்த விழாவில் தான் கலந்து கொள்வதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியளித்துள்ள இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
சென்னை இந்த இதற்கான தேர்தல் நேரத்தில்